Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இழந்துபோனதைத் தேடவும் இரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தது எதுக்காக என்றால், உனக்கு ரட்சிப்பு கொடுக்கிறதுக்காக, உன்னுடைய பாவத்துக்கு விடுதலை கொடுக்கிறதுக்காக, உன்னுடைய சாபத்துக்கு விடுதலை கொடுக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துக்கு வந்தார். இன்னைக்கு உன் குடும்பத்துல யார் யார் ரட்சிக்கப்பெறவில்லையோ, நீ இயேசு கிட்ட வந்து அந்த மகனுக்காக, அந்த மகளுக்காக நீ ஜெபிக்கும்போது கண்டிப்பாக அந்த மகள், அந்த மகன் ரட்சிக்கப்பெறுவான். ரட்சிப்பு இல்லாம நம்ம தேவ ராஜ்யத்துல நம்ம பிரவேசிக்கவே முடியவே முடியாது. வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 16:31ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்பொழுது ரட்சிப்பு என்பது இலவசம். அந்த ரட்சிப்பு எந்த இடத்துல இருக்கிறது என்றால், இயேசு கிட்ட தான் இருக்கிறது. நீ அந்த நாமத்தை சொல்லி நீ ஜெபிக்கும்போது, உன்னுடைய பாவத்தெல்லாம் அறிக்கை செய்து நீ ஜெபிக்கும்போது கண்டிப்பாக நீ ரட்சிக்கப்பெறுவாய். உலகத்திலே விலையேறப்பெற்ற ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அது ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பு நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட மட்டும்தான் நம்ம பெற முடியும். நீங்க இன்னைக்கு உங்க குடும்பத்துல யாரனா இருக்கட்டும், சமுதாயத்துல இருக்கட்டும், அவங்களுக்காக நீ ஜெபிக்கும்போது கண்டிப்பாக நீ உன் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து அவங்க எல்லாமே ரட்சிக்கப்படுவாங்க. நாங்க எதுக்காக இந்த பிரசங்கம், இந்த வீடியோ எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்றால், ஒரு ஆத்துமானா மனம் திரும்பாதா? ஒரு ஆத்துமா மனம் திரும்பினால், ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டால் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் என்று தான் பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை விசுவாசிங்க. நம்ம இழந்து போயிட்டு இருக்கிறோம், ரட்சிப்பு இழந்து போயிட்டு இருக்கிறோம். அந்த ரட்சிப்பு யார் இடத்துல பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், இயேசு கிட்ட தான் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் விசுவாசிக்கிற பிள்ளையாக நீங்கள் மாறுவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.